ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை போய் அதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முந்திரி கொட்டை மாதிரி ஆர்வமாக போய் கேட்கக்கூடாது. ஒருத்தர்கிட்ட போயிட்டு அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம விரும்பவே கூடாது. அவர் சொன்னால் கேட்டுக்கலாம். உங்களுடைய நண்பராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக கூட, யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய உண்மைகள் என்பது அவங்கவுங்களுக்கு தான் சொந்தம். அதை போய் நீங்களாக கேட்கக்கூடாது. அவங்களா சொல்லணும். அவங்களா கொடுத்தா வாங்கிக்கோங்க. நீங்களாக போய் அதை கேட்காதீங்க. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், அவங்களுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இப்போ சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிலர் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, தனது வாழ்க்கை மீது கவனம் இல்லாமல் பிறருடைய வாழ்க்கையை என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணுறோங்கிறதே பெரிய விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து நாம் தினமும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நம்ம வாழ்க்கையை முதல்ல பார்ப்போம், மற்ற வாழ்க்கையை விடு, நம்ம வாழ்க்கையை உன் வாழ்க்கையை முதல்ல பாரு, ஏன் அடுத்த வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் அதுதான் இது. நம்முடைய வாழ்க்கையை நம்ம கவனிக்கணும். அதுக்கு பதிலாக இவங்க என்ன கவனிக்கிறாங்கன்னா மற்ற வாழ்க்கையை கவனிக்கிறாங்க, மற்றவங்களுடைய வாழ்க்கையை கவனிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இவங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. அதனால தான் இது போல் வேறு யாராவது இருக்காங்களா இந்த உலகத்தில், நம்ம வாழ்க்கை தான் நாசமாக போச்சு, அது மாதிரி தான், அப்போ மற்றவங்க நம்மளை மாதிரி வேறு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்ககிட்ட பழகுறவங்ககிட்ட அவங்களுடைய அனுமதியும் இல்லாமல் அவங்ககிட்ட போய் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து அவராகவே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொன்னால் கேட்டுக்கணுமே தவிர, சொல்லலைன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க, போயிட்டே இருங்க. சொல்லலைன்னா அதை பற்றி அதை தெரிஞ்சிக்கவே நீங்கள் ஆர்வமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்றைக்குமே வந்து பேசுவதில் கட்டுப்பாடு இருக்கணும். பேசுகிறதுல கட்டுப்பாடு. என்றைக்குமே நம்ம வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் வந்து நாமளாக கேட்கவே கூடாது. அவங்களா சொன்னால் கேட்டுக்கணும். சொல்லும்போது நம்ம ஒத்துழைப்பாக பேசலாமே தவிர நாம் கேட்டு அவங்க சொல்லக்கூடாது. அப்படி கேட்குற எண்ணம் இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்களாவே சொல்லாமல் நாமளாவே அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காங்களா, மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஆர்வமாக இருக்கணும்னா, ஆர்வமாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம மனசில் வந்து நல்ல நோக்கம் இல்லை, கெட்ட நோக்கம் தான் இருக்குது. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது, கஷ்டப்படணும், துன்பப்படணும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீங்கள் அந்த ஆர்வத்தோட அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க மகிழ்ச்சியாக இருந்தா என்ன, கவலையோடு இருந்தா என்ன, அதை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். மற்றவங்க வந்து துன்பப்படக்கூடாதுன்னு நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, மற்றவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவங்க சொல்லாமல் நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. அவங்க சொல்லாமல் அதை பற்றி தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க.
இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தான் வந்து இப்போ ஒரு தெருவில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டில் உள்ளவங்க பக்கத்து வீட்டுக்கு போவாங்க, பக்கத்து வீட்டில் போய் பேசுவாங்க. இப்போ அந்த தெருவில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டில் உள்ளவங்க இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு தெருவில் உள்ளவங்க எதாக இருந்தாலும் தெருவில் நின்று பேசிக்கலாம், தெருவில் பொதுவான இடங்களில் சந்திக்கணுமே தவிர ஒரு வீட்டில் உள்ளவங்க பக்கத்து வீட்டுக்குள்ளே போய் அவங்ககிட்ட போய் பேசிட்டு வர்றது, அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது, அந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு அதுதான் வந்து சொல்கிறேன். ஒருத்தருடைய ஒரு அதுலேயே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு வீட்டுக்குன்னு வீடுன்னா அந்த வீட்டுக்கு சொந்தமானவங்க தான் அந்த வீட்டுக்குள்ளே போகணும். எல்லாருமே பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் போகக்கூடாது. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் தான் பேசணுமா? ஏன் வீட்டுக்கு வெளியில் வரும்போது பேசலாமே? அப்போ அப்படி பேசுகிறாங்க. ஒரு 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 தெருவில் வந்து ஒரு வீடு இருக்குன்னா, ஒரு 10 வீடு இருக்குன்னா, அந்த 10 வீட்லேயும் ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு ஒருத்தரும் இன்னொரு வீட்டுக்குள்ளே போய் பார்க்க, வீட்டுக்குள்ளே போய் பேசுவாங்க. அந்த வீட்டுக்காரங்கிட்ட போய் வீட்டுக்குள்ளே போய் போகிறது, ஒருத்தர் இன்னொருத்தரோட வீட்டுக்குள்ளே போகிறது, அது வந்து ஒரு தவறான நோக்கம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில், அவங்க குடும்ப வாழ்க்கையில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, என்ன சாப்பிட்றாங்க, என்ன சாப்பிடல, இது பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறக்காக கஷ்டப்படுறாங்களா, அவங்க குடும்ப ரகசியம் என்ன, உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறக்க அந்த ஆசையை அடக்க முடியாமல் அத்து மீறி என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போய் அடுப்படி வரைக்கும் போய் கதை பேசிட்டு வருவாங்க. இதெல்லாம் அந்த கெட்ட குணத்தோட வெளிப்பாடு தான். அப்போது நமக்கு நம்ம மனசு நல்லா இருக்கணும்னா, நம்ம ஒரு தெருவில் இருக்கிறோம், ஒரு ஊரில் இருக்கோம் அப்படின்னா, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசலாம், வீட்டுக்கு வெளியே வரும்போது பேசலாமே தவிர அந்த வீட்டுக்கு உள்ளே போய் பேசக்கூடாது. அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் வரும்போது ஹாய், என்ன எப்படி இருக்கீங்க, என்ன இன்றைக்கி என்ன சமையல் அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கலாம். அவங்களா சொல்லணும், அது கூட அவங்களா சொல்லணும். எதையுமே வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் இந்த மாதிரி வெங்காய குழம்பு வச்சோம் அப்படின்னு அவங்களே சொல்லணும். நான் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி காலைல உப்புமா பண்ணேன், மத்தியானம் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு நம்ம விஷயத்த அவங்ககிட்ட சொல்லணும், அவங்க விஷயத்த நம்மகிட்ட சொல்லுவாங்க. நீங்களாக கேட்கக்கூடாது, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி என்ன சத்தமாக அப்படின்னு நம்மளாக எதையும் கேட்காம இருக்கணும். மற்றவங்ககிட்ட எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளாக கேட்குற அந்த வழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த நாமளாக கேட்கக்கூடாது. அவங்களா சொன்னால் கேட்டுக்கணும், சொல்லலைன்னா அதை பற்றி கவலையப்படாமல் போயிட்டே இருக்கணும். இது வந்து பேசுவதில் உள்ள கட்டுப்பாடு. நம்ம மனசில் உள்ள கெட்ட எண்ணத்தை, கெட்ட கெட்ட நோக்கத்தை வந்து இல்லாமல் செய்யும். இதை கடைபிடிக்கும் போது இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு உள்ளெல்லாம் போகக்கூடாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த வீட்டுக்கு நம்ம போய் தான் ஆகணும். அவங்களே கூப்பிடுறாங்க பாருங்கள், அவங்களே கூப்பிடும்போது நீங்கள் உள்ளே போங்க.
அந்த மாதிரி தான் வந்து கூப்பிடாம நீங்களாக வாலண்டரியாக ஒரு வீட்டுக்குள்ளே போகவே போகக்கூடாது. அப்போ அவங்களா அனுமதிக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை வரவழைக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. அதனால அந்த அனுமதியின் பேரில் அப்புறம் போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறக்காக நீ போகிறீங்க. அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் கூப்பிடாமல் இன்னொரு வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் போவாங்க சிலர். அது மாதிரி போகிறது வந்து கெட்ட நோக்கம் தான். அடுத்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, அடுத்த வீட்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, மகிழ்ச்சி, அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன, இதை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம். இது எல்லாமே ஒன்று தான். ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம். இது எல்லாமே கெட்ட நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. கெட்ட உள்நோக்கத்தை, மற்றவங்க துன்பப்படணும், துன்பப்படுறவங்க தான் மற்றவங்களும் துன்பப்படணும்னு நினைப்பாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம துன்பப்படக்கூடாதுன்னா இப்படிப்பட்ட நல்ல பழக்கத்தெல்லாம் கடைபிடிக்கணும். பிறர் வீட்டுக்கு போகக்கூடாது, அவங்க கூப்பிடாமல் போகக்கூடாது, சும்மா கூட பேசுகிறதுக்காக போகக்கூடாது, ஏதாவது காரணத்தை சொல்லிக்கிட்டு அவங்க பக்கத்து வீட்டுக்கு போகிறது அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. அந்த வீட்டில் அவங்களா கூப்பிட்டாங்கன்னா வாங்க இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, பிறந்த நாள் நிகழ்ச்சி, கேக் வெட்ட போகிறோம் அப்படி எதாவது கூப்பிட்டாங்கன்னா போகலாமே தவிர கூப்பிடாமல் ஒரு பக்கத்து வீட்டுக்கு போகக்கூடாது. அது மாதிரி ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்க கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையா, பிரச்சனை இருக்கா இல்லையா என்பது தெரிந்து கொள்வதற்காக நீங்களாக போய் அவங்ககிட்ட போய் எதுவும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அவங்கள சொன்னால் தெரிஞ்சுங்க, அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனையை அவங்களா உங்ககிட்ட சொன்னால் கேட்டுக்குங்க, ஒத்துழைப்பாக பேசுங்க. அவங்க சொல்லலையா, அது சொல்லலைனாலும் அதை பற்றி கவலையே இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஆர்வமே நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அவங்க வீட்டில் என்ன நடந்திருக்கும், ஏன் அதை பற்றி என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படக்கூடாது. சொல்லலைன்னா பரவாயில்ல, இப்போ அதை பற்றி கவலையப்படக்கூடாது. அதுதான் நல்ல குணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல குணம், மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஒருத்தர் ஆர்வம் இல்லைன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மனசு நல்லா இருக்குது. அப்படிப்பட்டவங்கள நம்பி பேசலாம், அப்படிப்பட்டவங்கள நம்பி நம்ம வாழ்க்கையில் உள்ள தனிப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். அவங்க தான் நம்பிக்கைக்குரியவர்கள். யார் எதிர்பார்க்கலையோ, யார் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலையோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் சொல்லணும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா, யார் அந்த மாதிரி அடுத்த வீட்டில் உள்ள பிரச்சனையை தெரிஞ்சுக்க ஆர்வமாக இல்லையோ அவங்கக்கிட்ட தான் சொல்லணும். அவங்க தான் நம்பிக்கைக்குரியவர்கள். அவங்ககிட்ட தான் நல்ல நோக்கம் இருக்கும். நல்ல நோக்கம் இருப்பவர்களிடம் நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை சொல்லலாம், நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை சொல்லலாம். தீய நோக்கம் இருப்பவர்களிடம் சொல்லக்கூடாது. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒருத்தர் வாலண்டியாக வந்து நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சிக்க ஆசைப்படுறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட சொல்லாதீங்க, சொல்ல மறுத்துருங்க. யார் வந்து அதை தெரிஞ்சிக்க ஆர்வமாக இல்லையோ அவங்கக்கிட்ட நீங்களாக சொல்லுங்கள். அது வந்து அப்படி சொல்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க அப்படி நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்களோ தெரிஞ்சிக்கவே, அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்கவே ஆர்வம் இல்லாதவங்ககிட்ட போய் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சொல்கிறீங்கன்னா, அப்படி சொல்கிறீங்கள யார்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல நோக்கமுடையவர்கள் அவர்கள். ஏன்னா மற்ற குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க அவங்களுக்கு ஆர்வமே இல்லை. அப்படிப்பட்டவங்ககிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா அப்படிப்பட்டவங்க நல்ல நல்ல நோக்கமுடையவர்கள். நல்ல நோக்கமுடையவர்களிடம் நீங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, நீங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா இல்லையா, உங்கள் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை விட ரொம்ப ஆர்வமாக வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மனசில் வந்து நீங்கள் கஷ்டப்படணும், உங்கள் குடும்பத்தில் துன்பம் அனுபவிக்கணும் அந்த குடும்பத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட கெட்ட எண்ணம் அவங்ககிட்ட இருக்குது. அவங்ககிட்ட போய் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்காது, கெட்டது தான் நடக்கும். அதனால் இதுதான் பேசுவதில் உள்ள கட்டுப்பாடு. இது வந்து எவ்வளோ பெரிய மனசை சுத்தப்படுத்தும் தெரியுமா? அந்த ஒரு விதிமுறையே பயங்கரமாக மனசை சுத்தப்படுத்தும், நமது வாழ்க்கையை சுத்தப்படுத்தும், நமது எண்ணங்களை சுத்தப்படுத்தும், சிந்தனையை சுத்தப்படுத்தும். இப்படித்தான் வந்து மனசை அமைதிப்படுத்தணும். சும்மா எந்த பயிற்சியும் செய்யாமல் மனம் போன போக்கில் பேசிட்டு காலங்காத்தால போய் தியானம் பண்ணிக்கிட்டு அப்புறம் மனம் போன போக்கில் பேசுகிறது அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையை நம்ம பேச்சை கட்டுப்படுத்திட்டாலே போதும். பேசுவதில் உள்ள விதிமுறைகள் இருக்குது. நல்ல எண்ணங்களை பேசுவதற்கு நல்ல பேச்சு, நல்ல மனசை சுத்தப்படுத்துறதுக்கான விதிமுறை இருக்குது. இந்த மாதிரி அடுத்தவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள விஷயத்தை கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடாது. அவங்களா சொன்னால் கேட்டுக்கணும். இந்த ஒரு விதிமுறையே போதும். அது மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்க அவங்ககிட்டலாம் வந்து வழி அவங்க வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சின்னா அவங்க 4 வீட்டை கூப்பிடுவாங்க, அப்போ தான் நீங்கள் உள்ளே போகணும். இதெல்லாம் ஒரு அற்புதமான மனசை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கான கட்டுப்பாடு. இதை பண்ணாலே இப்படி இப்படி நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதை பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக மனசு அமைதியாயிரும், சுத்தமாயிடும். இந்த தியானம்லாம் பண்ண தேவையில்லை. இது வந்து அந்த அளவுக்கு ஒரு மனதை அமைதிப்படுத்துவதற்கான ஒரு விதிமுறை இது.